வரலட்சுமி விரதம் என்பது Mahalakshmi தேவியை விரும்பி பூஜிக்கப்படும் ஒரு சிறப்பு நாள் ஆகும். இந்த விரதம் ஆடி மாதம் வரும் வெள்ளிக்கிழமை அன்று அனுசரிக்கப்படுகிறது. வரம் தரும் லட்சுமி என்பதால்தான் வரலட்சுமி எனப்படுகிறது. இப்ப முக்கிய விரதங்களை பத்தி பாப்போம். அதற்கு முன்னால நம்ம சேனல்ல நிறைய பேர் பார்ப்பாங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம போறாங்க. நீங்க மட்டும் அப்படி செய்யாதீங்க. உங்களுக்கு மகாலட்சுமியை பிடிக்கும் என்றால் மகாலட்சுமிக்காகவாது நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது மகாலட்சுமியின் ragasiyam peasugirathu. அஷ்டலட்சுமிகளை பொருள், வாணி, வீரம், விஜயம், சௌபாக்கியம், சாந்தி, சௌக்கியம், பஸ்தியம் போன்ற எட்டு வகை லட்சுமிகள் ஒரே நாளில் வழிபடலாம். பெண்கள் இந்த விரதத்தை குடும்ப நலன், புதிர்பேறு, தாம்பத்திய சந்தோஷம், செல்வம் மற்றும் ஆரோக்கியம் வேண்டி கடைபிடிக்கிறார்கள். மணமகள் போல அழகாக அம்மனை அலங்கரித்து புடவை, நகை எல்லாம் போட்டு தாமரை மலர், மஞ்சள், குங்குமம், விளக்கு மற்றும் வெள்ளி பவள சாமான்கள் கொண்டு சிறப்பு பூஜை செய்யப்படுகிறது. இந்த நாளில் ஓம் வரலட்சுமி நமஹ என்ற மந்திரம் ஜபிக்கப்படுகிறது. விரதத்தை பாக்கியவதிகள் மட்டும் அல்லாது எல்லா பெண்களும் அனுசரிக்கலாம். இந்த விரதம் தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் செய்வதன் மூலம் வீட்டில் நற்குழந்தைகள் பிறப்பது, நிலையான செல்வம், கணவன் மனைவி இடையிலான நல்ல உறவு போன்ற பல நன்மைகள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. வரலட்சுமி விரதம் என்பது பெண்கள் மகாலட்சுமியின் அருளால் செல்வம், சௌபாக்கியம், குடும்ப நலன் போன்றவற்றை பெற விரும்பி கடைபிடிக்கும் ஒரு புனிதமான நாளாகும். இது போன்ற தெய்வீக கதையை பார்ப்பதற்கு நம்ம ragasiyam peasugirathu சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஓம் வரலட்சுமி நமஹ என்ற மந்திரத்தை பக்தியோடு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தெய்வீக கதைகள் தெரிஞ்சிக்க வேண்டும் என்றால் நம் ragasiyam peasugirathu சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.